வணக்கம், நான் உங்க Saranya. Welcome to Tamil Traders Zone channel. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி இன்ட்ராடே ட்ரேடரா இருக்கிற நாம கம்பல்சரி இந்த வீடியோவை பார்க்காம ட்ரேடிங்கை ஸ்டார்ட் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். Because நாம வந்து இன்ட்ராடே ட்ரேட் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா பிளைண்டா ஏதோ அப்படின்லாம் ஸ்டார்ட் அப் பண்ணாம ப்ராப்பரா அதுக்குன்னு இருக்கக்கூடிய சில ப்ரொசீஜர்ஸை நம்ம ஃபாலோ பண்ண ப்ராப்பரா வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடரா கன்சிஸ்டன்டா மெயின்டைன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த கன்சிஸ்டன்ட் அண்ட் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா, சிம்பிளா, குயிக்கா இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அண்ட் ஏழு நாள் நடந்த ஸ்பெஷல் இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்க்கான கோர்ஸ் இந்த வீடியோ ஸ்டில் அவைலபிள், ரெக்கார்டிங் இருக்கு. ரெக்கார்டிங் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறவங்களுக்கு எவ்ரி வீக் ஃப்ரீ லைவ் ப்ரோக்ராமும் கொடுக்குறோம். ஸோ இந்த லைவ் ஏழு நாள் கோர்ஸ், அதாவது லைவ் மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் டைம் பண்ண இந்த கோர்ஸோட நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, இல்ல கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. So as a intraday trader மார்க்கெட்குள்ள வரும்போது முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு மார்க்கெட்ல நம்ம பை பண்ணணுமா செல் பண்ணணுமா, அதாவது மார்க்கெட்டுடைய ட்ரெண்டை வந்து நம்ம கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்காம நம்ம என்ட்ரானோம் அப்படின்னா நாம வந்து சூஸ் பண்ற ஸ்டாக்கு எந்த பக்கம் போகுது அப்படிங்கறது நமக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாம ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடா போயிடும். ஸோ முதல் ஸ்டெப் ஒன் நம்ம கவனிக்க வேண்டியது what is today market trend. Market trend என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஸ்டாக்கை பிக் பண்ணணும். ஸோ இங்க நிறைய பேர் வந்து ஒரு ஸ்டாக் வந்து ஏன் பிக் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு ரீசனே இல்லாம பிக் பண்றாங்க. ஒண்ணு, நாம டெக்னிக்கலை பேஸா வச்சு பிக் பண்ணணும், இல்லைன்னா நியூஸ் பேஸ்டு பிக் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மணி கண்ட்ரோல் பாக்குறீங்க, இல்ல லைமென் பாக்குறீங்க, இல்ல எக்கனாமிக் டைம்ஸ் பாக்குறீங்க, இதுல ஏதாவது ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அந்த நியூஸை வந்து பேஸா வச்சுட்டு நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து பிக் பண்றோம். பிக் பண்ணதுக்கு அப்புறமா டெக்னிக்கலி அதுல எங்கிட்டு என்ட்ரி கொடுக்கணும், எப்படி எக்ஸிட் ஆகணும் அப்படிங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ மூணாவது முக்கியமான point entry and exit. So இதுக்கு வந்து உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் நமக்கு வந்து டெக்னிக்கல் அப்படிங்கிறது சப்போர்ட்டா இருக்கும். நைன்டி பர்சன்ட் வந்து டெக்னிக்கல் நமக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒரு நியூஸை வச்சு நான் ஸ்டாக்கை பிக் பண்றேன் அப்படின்னா எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கணும், எந்த இடத்துல எக்ஸிட் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு டெஃபினட்டா எனக்கு வந்து இந்த டெக்னிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒன்ஸ் நம்ம என்ட்ரி எக்ஸிட் கொடுக்கறதுக்கு எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலா எக்ஸிட், அதாவது ஸ்டாப் லாஸ் ஆகட்டும் டார்கெட் ஆகட்டும், இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்றதுக்கும் இந்த டெக்னிக்கல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். So as a beginner, as a trader, once மார்க்கெட்குள்ள வரீங்க அப்படின்னா மார்க்கெட்டுடைய ட்ரெண்டை ஐடென்டிஃபை பண்ணுங்க.
ஸ்டாக் பிக்கை பத்தி கன்சிடர் பண்ணுங்க, என்ட்ரி எக்ஸிட்டை பத்தி ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான பாயிண்ட்ஸா இருந்தாலும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். சரி, இந்த டெக்னிக்கல்லாம் நான் எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான டெக்னிக்கல்ஸ் இருக்கு, நான் இதோட பிளேலிஸ்ட் வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அல்லது ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் கம்ப்ளீட் வீடியோ கொடுக்குறேன். ஸோ பிளைண்டா, ஏன்னா நம்ம மற்ற பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்றோம், அந்த பிஸ்னஸ்ல வந்து we are investing, ஒரு ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா ஒரு கூட்ஸ் இருக்கும், இல்ல ப்ராடக்ட் இருக்கும். பட் இங்க வந்து பணத்தை தான் நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்றோம். ஸோ மணி தான் இங்க ட்ரேடே பண்ணுது. ஸோ மணியை வச்சுதான் நம்ம ட்ரேட் பண்றோம். அப்ப கண்டிப்பா இதுல நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணும்போது நாம இங்க லூஸ் பண்ண போறது மணி. ஒன்ஸ் லூஸ் பண்ணோம் அப்படின்னா திரும்ப அதை ரெக்கவரி பண்றதுக்கு we need some more money. So ப்ராப்பரா என்ட்ரி ஆகும் போதே என்ன விஷயம், இது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துட்டு ஃபைனல் டிசிஷன் எடுங்க. ஸோ டெக்னிக்கல் டேர்ம்ஸ் பத்தியோ இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் this video. And நீங்க நம்ம பிரான்ச்ல உங்க ஃப்ரீ டிமாட் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அவசியமா டெக்ஸ்ட் பண்ணுங்க அல்லது கமெண்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை காப்பி பேஸ்ட் பண்ணி உங்க ஃப்ரீ டிமாட் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம பிரான்ச்ல ட்ரேட் பண்றவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா எவ்ரிடே லைவ் மீட்டிங் கண்டக்ட் பண்றோம். ஸோ ப்ராப்பரா எஜுகேட் பண்ணி நீங்க ஓனா ட்ரேட் பண்றதுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் பண்றோம். ஸோ உங்க ஃப்ரீ டிமாட் அக்கௌண்ட்டை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Have a fantastic day to.